ிவன் அலாமம் வெல்கம் பேக் டு மை நியூ வீடியோ இங்கே நான் ஒரு அடிப்பொழி பீஃப் ஆக்கிறேன் அவுத்துல இன்னும் இன்கிரீடியன்ஸ் மாத்திர யூஸ் ஆக்கிட்டு சும்மையெல்லாம் நான் ஒரு அடிப்பொழி பிர் ஆக்கியே சும்மா டேஸ்டி திக்கிறேன் இது நான் எந்த காட்டியுள்ளேஜ் அனிவர்சரியு தன் கிஃப்ட் ഇതേ ഡീറ്റെയിൽസ് അത് ഡൈമണ്ട് റിംഗ് അഡ്ജസ്റ്റ് ഡീറ്റൽസ് കത്തോറ് ഡീറ്റൽസ് തണ്ടെ കൊറോഡിക് ഗോൾഡ് ആയി പിന്നെ നമ്മാനിക് ആഹ് ചന്ദ നഗ്രീഡിയൻസ് സ്കിപ്പ് ആക്കിരൻ്റെ അത് നാ ഇല്ലേ പിന്നെ അതും ഇല്ല ബിരിയാണി ചുമ ടേസ്റ്റിത് ആക്കും ഇപ്പൊ നാ இப்ப நான் ஒரு ஒன்னு கேஜி எர்ச்சிர் தோண்டே அதுக்கு நான் நாலு டொமெட்டோம் நாலு ஆனியனும் கட்டாக்கிட்டு இத நான் ஃபிரை ஆக்கி இதுக்கு நானிப்பா ஒரு டேபுள் ஸ்பூன் மீட் மசாலா ஒரு முக்கால் டே டேபிள் ஸ்பூன் ஹத்திர கரம் மசாலா ஒரு டேபுள் ஸ்பூன் ஹத்திர கஜி அண்ட பவுடர் ಒಂದು ಟೀ ಸ್ಪೂನ್ ಟರ್ಮರಿಕ್ ಪೌಡರ್ ಒಂದು ಟೀ ಸ್ಪೂನ್ ಬಟ್ ಸೊಪ್ಪು ಈ ನಾನು ಇಟ್ಕೊಂಡ್ರೆ ಇದು ನಾನು ಮಸಾಲೆಗೆ ಫ್ರೈ ಹಾಕಿ ಮಾಡ್ಬೇಕು ಆಲ್ರೆಡಿ ಫ್ರೈ ಆಗಿ ಉಂಟು ಬಂದರು ಸೊ ಈಗ ನಾನು ಇದು ಪೌಡರ್ಸ್ ಎಲ್ಲ ಒಟ್ಟಿಗೆ ಇಟ್ಟರೆ ಇದ್ರೆ ಸ್ಮೆಲ್ ರಾ ಸ್ಮೆಲ್ ಕೊಂಡಿಡ್ತವಳೆ ಇದ್ರ ತೆಲ್ ಫ್ರೈ ಹಾಕಿ ಬೇಕೋರು ಇನ್ನೇ ಇದಕ್ಕೆ ನಾನು ಜಿಂಜರ್ ಗಾರ್ಲಿಕ್ ಪೇಸ್ಟ್ ಅವರು ಜಂಡು ಟೇಬಲ್ ಸ್ಪೂನ್ ಹತ್ತಿರ ಇಟ್ರೆ ಸಾಲ್ಟ್ ಸಾಲ್ಟ್ ನಾನು ಇದು ಫಸ್ಟಿಗೆ ಇಟ್ರೆ ಸೊ ಬೇಗ மெல்ட் ஆயிட்டு பண்டை அதுக்காகத்து ஃபஸ்ட்டு இட்டேன் நான் இதெல்லாம் ஒட்டோ மிக்ஸ் ஆக்கிட்டு இதெல்லாம் ரோஸ்மன் பவுண்ட் இடத்தோளோ தெல்லு இங்கே தெல்லு ஆயில் இதுக்கு நான் மசாலா ஒன்றும் பிரியாணி மசாலா பின்னே புதினா இட்டுக்கலாம் நான் ஒரு பாதி பின்ன இதுக்கு நான் ஒரு ஆனியன் ஃபிரை ஆக்கி ரேரேட் பெச்சி நே நான் கார்னிஷ் மேடம் ஒருச நான் செப்பரேட் அது வேணும் பின்ன மசாலே கட்டே இதற்கிப்பா பாதி கப்படத்திரே தயார் பித்திரே தயாரும் நல்ல ஃபிரை ஆகோரு இது நானு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நான் மறந்துறேன் அதுக்கு நானும் லாஸ்ட் கிட்டுறேன் அது நீங்க ஃபர்ஸ்ட்டு கிட்டு வரும் பின்ன ஒரு நாலு காய் மொழ உண்டாலே அது நான் தெல்பொடியாக்கிட்டு இட்டுறேன் சும்மே பேஸ்ட் அக்கடை வேண்டாம் മിക്സിൽ രൗണ്ടിങ്ങനു ഇപ്പ ജിഞ്ചർ ഗർലിക് പേസ്റ്റും കായ്മളെ പേസ്റ്റ് പേസ്റ്റ് എല്ലാം ഒരേ ചുറ്റു തീർച്ചിടത്തോള ആക്ക ഇപ്പ എല്ലാം ഒട്ടു മിക്സ് ആക്കി ഒര് സൈഡിൽ കട്ട് ഇപ്പൊ നാ എച്ചവങ്ങനെ ചെന്ത വാഷ് ആക്കിട്ട് തണിയോഗിച്ച നാ സേം ഇപ്പ ഇട്ട് മസാല എന്തെല്ലാം ഉണ്ടു ആ മസാല എട നാ ഇക്കും ഇട്രെ பெல்ல மசால இட்ரேன் அதுக்கு எக்ஸ்ட்ராங்க ஒரு டேபுள் ஸ்பூன் இட்ரெட்டா ஏல வீலாக்கேல் மசாலிக்கு மிக்ஸ் ஆக்கி உண்ட் இது நான் எந்த காட்டங்க நான் சொம்மை பிர்யானி வீடியோஸ் இட்டே அது எல்லாத்தான் டிட்டைல் ஆய்த்து கொடுத்தேன் அதுக்கு அது நான் இட்டுத்ல டைரெக்ட் ஆயிட்டு இப்ப நெய்ச்சூர் அங்கனை நானும் நெய்ச்சூர் மூணு கப் கப்படத்திரி இடத்துக்கொண்டே அதுக்கு நாலரை கப் தண்ணி பீத்தித்து நெய்ச்சூரம் ஆக்கி அதுக்கு நான் ஹோல் ஸ்பைசஸ் மசாலா அது ஜண்ட் ஜண்ட் மாத்திர இட்டுத்து நெய் பீத்தித்து நெய்ச்சோர் ஆக்கிடுத்துறேன் ஒரு நைன்ட்டி பர்செண்ட் பயப்பாக்கே மாத்திர இப்போ நான் இது தம் இட்ரே தம் இட்போ நான் கொரியன் டலிஸாஃப் கப்பு பின்னே இது தெல் மசாலே உண்டல் பீஃப் மசாலே மீ மசாலாக்கண்டல்ல அது தெலுத்து வச்சிந்தேன் ஒரு கப்படத்திர அது இதே பீத்தி ரெண்ட ஒரு தெளிநீ அத்திரி மாத்திரை இட்டுத்து நான் இப்போ ஹாஃப் அன் அவர் தம்மிட்றேன் கலர் வேணுங்க இட நீங்கள் அதுவும் ஆப்ஷனல்லே அது மசாலா மிக்ஸ் ஆகும் நல்லது திறமை உள்ளே நான் போற நீங்க ஆரெல்லாம் நானல் சப்ஸ்கிரைப் ஆக்கண்ட்டு நோக்கி உள்ளார் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஆகூரு பின்ன ஒரு லைக் கொடுக்கவும் மறக்கண்டா தேங்க்யூ ஃபார் வாட்சிங்